Welcome to Salem number properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சேலம் கன்னங்குறிச்சி அருகில் ஒரு சூப்பரான, அருகில் என்னன்னா ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர்லாம் கிடையாதுங்க, வாக்கப் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிட்டு இருக்க ஒரு சூப்பரான ஒரு பில்டிங்கு. வாக்கப் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு செம்மையான பில்டிங், மிஸ் பண்ணிட வேண்டாம். வித் கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இமீடியட்டாக உடனுக்குடன் வரும். நீங்கள் தேடிட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி உங்களை தேடி வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்திக்கோங்க. 2 சமையல் அறை கொண்ட ஒரு சூப்பரான வீடு. ஸோ மிஸ் பண்ணாமல் வடக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு செம்மையான வீடுன்னு சொல்லலாம். கீழே வந்து 2 bedroom, hall, kitchen and dining. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது மேலே போயிடலாம். கீழே இருக்கிற டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து இண்டிவிஜுவல் போர் இருக்குது. கீழே இண்டிவிஜுவல் போர் இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் வேணால் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உங்கள் பேர்லேயே நல்ல தண்ணி கனெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். ரெஸ்ட் ரூம் கூட ஃபுல்லாக டைல்ஸ், உங்களுக்கு பெயிண்ட் அடிக்கிற ஒர்க்கே இருக்காது. ஃபுல் டைல்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செமி ஃபர்னிச்சர் டிவிக்கு டிவி ஸ்டாண்டு நீங்கள் வந்து ஒரு 100 இன்ச்சு டிவி வரைக்கும் அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். 100 120 இன்ச்சு டிவி வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா சில நம்பர் ப்ராப்பர்ட்டிஸ் கால் பண்ணி உடனே நீங்கள் தேடிட்டு இருக்கிற உங்களோட ட்ரீம் ஹவுஸ் எங்ககிட்ட இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் இமிடியட்டாக கால் பண்ணி நீங்கள் தேடிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொன்னால் நல்லா போர்ட்டிகோ பாருங்கள், பெரிய போர்ட்டிகோ. ஸோ வந்து ஒரு ஃபார்ச்சுனர் கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய பிக் சைஸில் போர்ட்டிகோ இருக்குது. உங்களுக்கு ஸ்டெப்ஸு கூட வந்து வழுக்காத மாதிரி கிரானைட்ஸில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஸ்டெப்ஸு கூட வந்து கிரானைட்டில் இது வந்து அதாவது ஐ மீன் பார்த்தீங்கன்னா மேட் டைல்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து கீழே வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. மேலே பாருங்கள், கீழே வந்து அந்த போர்ட்டிகோ என்ன சைஸோ அதே மாதிரி பால்கனி சைஸு. ஸோ உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னா மேலே ஊஞ்சல் கட்டி செம்மையான பிளேஸ் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக 7 நம்பர் ப்ராப்பர்ட்டிஸ் கால் பண்ணுங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் எனக்கு வேணும், ஐ மீன் ஒரு 50 ஒரு 40ல் வேணும் அப்படின்னு சொன்னாலும் இமீடியட்டாக எங்ககிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா தோட்டம் இருக்குது நம்மகிட்ட. லோயஸ்ட் காஸ்ட்டில் 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது. ஸோ வந்து உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொன்னால் கூட நம்ம சேல் பண்ணி கொடுத்துருக்கோம், எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. ஸோ வந்து கமிஷன் பேசிக் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா ஓப்பன் கிச்சன் இது. இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உங்களுக்கு 4 BHK உங்களுக்கு பிக் சைஸ் ஃபேமிலி அப்படின்றவங்களுக்கு இது கம்பல்சரி ஒரு சூப்பரான அசட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ரைஸு. ஸோ 1,75,00,000 ரூபா, அதாவது 1 CR 75 lakhsல உங்களுக்கு வந்து ஒரு 2 BHK house ரெண்ட்டுக்கு விடுறதுக்கு மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவையான இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உடனடியாக உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பை பண்ணிக்கோங்க.
லோன் வசதி வேணும்னாலும் நம்மகிட்ட லோன் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் don't miss it. Thank you for வாட்சிங்.